ஆ லைவ்ல நூற்றி ரெண்டு பேர் இருக்கிறீங்கப்பா. யாராவது வந்து மெசேஜ் பண்ணுங்கப்பா. ஏப்பா மெசேஜ் பண்ணுறீங்கல்ல? மெசேஜ் மீ, மெசேஜ் பண்ணுங்கோ. எதுக்கு ஆச்சரியப்படுறீங்க? ஆச்ச அடடா ஆச்சரியக்குறி, அடடா ஹார்ட் நல்லா வருது. சரி, அதை நீங்கள் வந்து அதில் போடுறீங்க, வந்து இதில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, பார்க்குறேன் நீங்கள் யாருண்டு. ஏன் ப்ரோ இப்படி பயந்து சாகுறீங்க ப்ரோ? வந்து மெசேஜ் பண்ணுங்க ப்ரோ. இப்போல்லாம் லைவ் வர்றதே போரிங்காக இருக்குது. யாருமே வந்து மெ மெசேஜ் பண்ணுறாங்கல்ல. க்ளோஸ் பண்ணிட்டு பேச போகலாம். ஆனால் எண்பத்தேழு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் மெசேஜே பண்ண மாட்டேன்றாங்கப்பா. Hello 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 hello. ஏய் மான் டைரக்ட் முகமது வாங்கோ ப்ரோ. நீங்க தான் அந்த சிரிச்சாளா? சு சு நாடிக்க நாடிக்க நாடிக்க. அங்கே இல்லை, இங்கே தான் குலைச்சுது. தாங்க நான் அடிக்கிறேன். அன்னை விட்டு கண்ணம் விட்டு அடிக்காங்க அடிக்காங்க, ஓடிடும். மானோட பயந்துட்டீங்களா? ஏய் சு சு சு. எருமை முயல் மாதிரி வர்ற, மான் மாதிரி. யாரப்பா சிரிக்கிறீங்கப்பா? மெசேஜ் பண்ணுங்கப்பா. சிரிப்பை விட வரும் இது ரெண்டுமே தெரியலையே.
ஃபேஸ் கார்ட்டூன் அக்கா. கார்ட்டூன் அப்படின்டா ஃபேஸ் கார்ட் நீங்கள் தான் போட்டுருக்குறாளா?
என்ன? ஏப்பா லோட் ஆயிடுச்சா? இப்போ ஆயிட்டியா? வேற வண்டி வருத கூட. ம்.
ம்.
ஏதாம இங்கேருந்து தேங்காய் கொண்டு போனேன், தேங்காய் எடுக்காம அப்படியே விட்டியா? தேங்காய் வண்டிக்குள்ளே நிற்கிதா? அது சார்ஜ் நடக்குது, எடுத்து போட்டுருங்கிறது ஒருத்தன் போயிடும் போயிருந்து அப்படியே எடுத்துட்டு போறேன் நான். என்ன எதுக்கு என்ன ஒருத்தருக்கு?
Hello friends.
ஏ நம்ம வண்டியா? ம், அத்தனை வருஷம் இருக்கிறாங்க, ஒருத்தரும் இல்லையா? ம் சரி சரிப்பா, சரி பார்த்து வா. ம் சரி வச்சுட்டா.
பாய் அக்கா. டேரிக் முகமது ஏன் ப்ரோ என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? ரம்சான் ரம்சானா ரம்சான்.